ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி எழுபத்தி ஆறில் KANDHAR ALANKARAM பாடல் எழுபத்தி ஐந்து படிக்கின்றிலை பழனி திருநாமம் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர்தாள் முடிக்கின்றிலே முருகாயன்கிலே முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலே பரமானந்தம் மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலே நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் எழுபத்தி ஐந்து படிக்கின்றிலை என்ற பாடலை பதிவுரை மற்றும் விளக்க உரை. ஓ நெஞ்சமே, பழனியில் எழுந்தருளியுள்ள திருமுருகப் பெருமானின் திருநாமங்களை ஒதுக்கின்றாயில் இல்லை. பழனி ஆண்டவரது திருநாமம் ஒதுக்கின்ற அடியார்களின் திருவடிகளை தலையில் சூடிக்கொள்வன்றாய் இல்லை. பரம்பொருளாகிய திருமுருகப் பெருமானை முருகா என்று அழைக்கின்றாரும் இல்லை. யாசிப்பவர்கள் பசியால் மெல்வடையாமல் இருக்கும் பொருட்டு அவர்களுக்கு உணவு வழங்கி அதனால் நீ வற்றியவனாகவும் விடவில்லை. பேரின்பம் மிகுதியாக வரும் பொருட்டு விம்மி விம்மி அழுது ஆடுகின்றாரே இல்லை. இனி நமக்கு அடைக்கலம் தரும் பற்றுக்கோடு எங்குள்ளது என்ற அழகிய கருத்தை உணர்த்திய திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகள் அதாவது KANDHAR ALANKARAM song seventy five lyrics in English in the voice of Sri L Vasanthakumar M A.
படிக்கின்றிலே பழனி திருநாமம் படிப்பவர்தாள் முடிக்கின்றிலே முருகா என்கிலை முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள. விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.